At the elections held a few months ago, the people of Sri Lanka elected a new government with a strong mandate to direct the country towards economic, social, and political transformation.
அண்மையில் இலங்கையில் தேர்தல் நடைபெற்றது. மக்கள் மாற்றத்தை விரும்பி புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்தனர். நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இன மத பேதமின்றி இந்த தீர்மானத்தை ஒருமித்து எடுத்தனர். தற்போது உள்ள எமது நாடாளுமன்றம் இரண்டு மலையக தமிழ் பெண் உறுப்பினர்கள் உட்பட அதிகளவான பெண் உறுப்பினர்களை கொண்டதாக திகழ்கிறது. இதேவேளை பார்வை குறைபாடு உள்ள ஒரு உறுப்பினரும் எமது நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிறார். இவர்களை உள்ளடக்கி எமது நாடாளுமன்றம் புதிய யுகம் ஒன்றை நோக்கி பயணிக்கிறது. பொருளாதார நெருக்கடி நாட்டில் உள்ள மக்களை பெரிதும் பாதித்தது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் பணியில் அரசாங்கம் தற்போது செயற்பட்டு வருகிறது. புதிய மாற்றங்களுடன் அடித்தளமிட்டு செயற்படுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான எமது பாதீடு சமூக நலனை முன்னிலைப்படுத்தி அமைய பெற்றுள்ளது. கிளீன் Sri Lanka திட்டத்தை ஜனவரியில் ஆரம்பித்தோம். புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்கும் நோக்கோடு செயற்பட்டு வருகிறோம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உள்ள மனித உரிமையை பாதுகாப்பதிலும் வென்றெடுப்பதிலும் அரசாங்கம் மும்முரமாக செயற்படுகிறது. மோதலில் இருந்து மீதமுள்ள சவால்களை எதிர்கொள்ள நிறுவப்பட்ட உள்நாட்டு செயல்முறைகள் சுயாதீனமான மற்றும் நம்பகமான முறையில் தங்கள் பணிகளை தொடரும் என்பதை அரசாங்கம் உறுதி செய்யும். காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு நிறுவனங்கள் வலுப்படுத்தப்படும். அனைத்து இலங்கையர்களின் நம்பிக்கையை பெறும் ஒரு செயல்முறையை உறுதி செய்வதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க கட்டமைப்பின் வரையறைகள் தொடர்பில் உரிய பிரிவினருடன் விவாதிக்கப்படும். அரசியலமைப்பு கட்டமைப்பிற்குள் உள்நாட்டு பொறிமுறைகளை நம்பகமானதாகவும் உறுதியானதாகவும் மாற்றுவதே எங்களது நோக்கமாகும். இலங்கையில் உள்ள சமூகங்களுக்குள் பதற்றங்களை ஏற்படுத்தும் வன்முறை செயல்கள் தொடர்பில் விசாரிப்பதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கப்படும். தொடர்ச்சியான மற்றும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டின் மூலம் மனித உரிமைகள் குறித்த உண்மையான பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஒத்துழைப்புக்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். உலகளாவிய தன்மை, பாரபட்சமற்ற தன்மை, புறநிலை மற்றும் தேர்ந்தெடுக்காத தன்மை ஆகியவற்றின் அடிப்படை கொள்கைகளுக்கு ஏற்ப உலகளாவிய சவால்களை சமநிலையான மற்றும் முழுமையான முறையில் எதிர்கொள்வதை இலங்கை ஆதரிக்க தயாராக உள்ளது. வலுவான தேசிய மனித உரிமைகள் கட்டமைப்புகள் மூலம் அரசுகள் தங்கள் சவால்களை எதிர்கொள்ள ஊக்குவிக்கப்பட்டு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என நம்புகிறோம்.
Democracy and freedom enshrined in our constitution will be respected and safeguarded while protecting the human rights of all citizens.